Solo bridal vlog இன்னைக்கு இதான். பா இன்னைக்கு நான் ஏன் இப்படி சிரிச்சேன்? எனக்கு சிரிக்காத. Hey hi, welcome to our channel. நான் உங்கள் நிவி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. சோலோ Bridal vlog இதான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி வீடியோவில். மோஸ்ட்டாக எல்லாருமே அசிஸ்டன்ட் கூட்டிகிட்டு போவாங்க. நான் சோலோவாக தான் போவேன். எங்கே போனாலும் தனியாக போயிட்டு மேக்கப் பண்ணிட்டு நான் தனியாகவே வந்துடுவேன். நான் ஏன் இப்படி நைட்டோட நின்று பேசிகிட்டு இருக்கேன்னா, நான் இப்போ தான் வந்தேன். வந்துட்டு நான் இனி எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு திரும்ப நான் ஊருக்கு வேறு கிளம்பணும். ஸோ டைமே இல்லை. அதனால் நான் அப்படியே வந்து நின்னுட்டேன். ரொம்ப மொக்கையாக தான் இருப்பேன் பார்க்க, மன்னிச்சிருங்க தயவு. நாளைக்கு வந்து முகூர்த்தம் டேட்டு. நாளைக்கு நாளை நாளான்னைக்கு நாளை நாளான்னைக்கு அந்த மாதிரி. அதுவும் eighth evening and ninth morning வந்து Tiruchengode, ninth evening and tenth morning வந்து சேலம். ஸோ நான் அங்கே முடிச்சுட்டு இங்கே வர்ற மாதிரி இருக்கும். எப்போவுமே எல்லாமே முன்னாடியே எடுத்து வச்சுருவேன். இந்த டைம் ஏன் லேட் ஆயிடுச்சுன்னா, ஒரு அமேசான் பார்சல் ஒன்று போட்டிருந்தேன். அது இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைம் தான் எனக்கு கைக்கே ரீச் ஆச்சு ரீச் ஆச்சு அந்த பேக் நான் ஆக்சுவலாக எதுக்காக வாங்கினேன்னா, இந்த மாதிரி என்னோடய ஹேர் ப்ரா இந்த மாதிரி என்னோட electronic items, I mean straightener, curler, transmission, mini curler, mini straightener, என்னோடய ஹேர் ட்ரையர், எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த மாதிரி நான் ஒரு பேக்கில் வச்சு வச்சுக்கலாம், கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இது வாங்கினேன். இதை நான் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, இன்னும் கொஞ்சம் இந்த இது வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு இது ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. ஓகே, இன்றைக்கி பேக்கிங் வந்து எனக்கே கொஞ்சம் புதுசாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே ட்ராலியில் தான் எடுத்துகிட்டு போவேன். ட்ராலினா மேக்கப் ட்ராலி தெரியும் உங்களுக்கு, பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும், அதில் தான் நான் எடுத்துகிட்டு போவேன். இப்போ வந்து என்னோடய நம்மளோட ட்ராவல் ட்ராலி இருக்குல்ல, அதை ட்ராலின்னு சொல்லுவாங்களா, சூட் கேஸ்ன்னு சொல்லுவாங்களா, என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரில. சரி, நான் இப்போ அதில் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அதனால் எப்படி பேக் பண்ணால் கொஞ்சம் ம ஆடாமல், ஏன்னா உள்ள ஃபவுண்டேஷன் பாட்டில்லாம் இருக்கும், ட்ரையர் இருக்கும், கொஞ்சம் ஹெவி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும், ஒன்றோட ஒன்று அடிச்சு கிடிச்சு உடஞ்சி எதுவும் ஆயிராமல் இருக்கணும்ல. அதனால் எப்படி பேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். லிட்ரலி மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆக போகுது. நான் என்னென்ன பேக் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஹேர் ப்ராடக்ட் எல்லாமே நான் ஒரு இதாக வச்சுருக்கேன். ஹேர் ஸ்ப்ரே, டோனட்டு, அப்புறம் கோம்பு, ஊசி, ஃபைபர் பவுடர், ஃப்ளார்ஸ் எல்லாமே ஒரு பஞ்சாக வச்சுருக்கேன். அப்புறம் என்னோடய ட்ரையர், ஸ்ட்ரைட்னர், மினி ஸ்ட்ரைட்னர், அப்புறம் கிரிம்பர் எல்லாமே நான் ஒரு பவுச்சில் போட்டு வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா என்னோடய ஃபவுண்டேஷன் இருக்கும். இது வந்து ஃபேஸ் மேக்கப்புக்கு தேவையான எல்லாமே இதில் வச்சுருக்கேன். ஸ்கின் கேர்லேருந்து ஃபவுண்டேஷன்லேருந்து எல்லாமே இதில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஐ மேக்கப், அப்புறம் வந்து eye shadow palette, highlighter, blush இதெல்லாமே இருக்குது. இது ஒன்று என்னால் எங்கேயுமே வைக்க முடியல, இது இவ்வளோ பெருசு இருந்தனால. தென் என்னோடய ப்ரஷ் கிட்டு, அப்புறம் வந்து அயனர். நல்லா ஹெவி சாரியாக இருக்குங்கிறப்போ நம்ம ஸ்ட்ரைட்னரில் பண்ணலாம், பட் டைம் அதிகமாகும். ஸ்டோ ஸ்டோ இல்லை. ஸோ டைம்க்காக வந்து என்னோடய அயனரையும் எடுத்து போட்டு கிளம்பிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இப்படி பேக் பண்ணியிருக்கேன். இந்த பேக் வந்து எனக்கு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபிட் ஆயிருச்சு. என்னால் அந்த ஃபைவ் பர்சன்ட் வந்து ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நான் அதனால் பெரிய பேக் எடுத்து வச்சு பார்த்தேன், பட் எதுவுமே செட் ஆகலை. எல்லாமே என் இடுப்பு சைஸ்க்கு இருக்கனால என்னால் அதெல்லாம் தூக்கிட்டு நடக்க முடியாது.
நான் எக்ஸ்ட்ராவாக என்னோடய பர்சனல் பேக்கில் வந்து இந்த ரெண்டு ஜுவல் பாக்ஸ் மட்டும் வச்சுருக்கேன். இதில் வந்து என்னோடய க்ளோத்ஸு, எனக்கு தேவையான திங்ஸ் இதெல்லாமே வச்சுருக்கேன். தென் பார்த்தீங்கன்னா என்னோடய பவர் பேங்க்கு, பாட்டு கேட்காம இருக்க முடியாது, தனியாக இருக்கிறப்ப பைத்தியம் பிடிச்சிடும். அதுக்காக என்னோடய ப்ளூடூத்து நல்லா இருக்குல்ல. அப்புறம் என்னோடய ஐஃபோன் சார்ஜர், ஆண்ட்ராய்டு சார்ஜர் ரெண்டுமே. இதுதான் வந்து முக்கியமான விஷயம். எப்போவுமே இந்த இந்த அளவுக்கு பேக் பண்ணி இதெல்லாமே அந்த மாதிரி தான் பேக் பண்ணி கொண்டு போவேன். செல்ஃப் கேர் திங்ஸ் வந்து இவ்வளோ எடுத்துகிட்டு போக மாட்டேன் மோஸ்ட்டாக. ஒன் டே ஆர் டூ டேனாலும் என்னோட என்னோட ஒரு ப்ரஷ் கிட்டு, எனக்கு ஒரு க்ளோத்து, எனக்குன்னு ஒரு ஷவர் ஜெல் இது மட்டும்தான் எடுத்துகிட்டு போவேன். எனக்கு கண்டினியூஸாக த்ரீ டேஸ் இருக்கனால அயடெக்ஸு, காலம் கூட ஆள் இருக்க மாட்டேங்குது. ஸோ நம்மளே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அயடெக்ஸு, சானிடைசர் ரொம்ப முக்கியம். தென் என்னோடய shower gel, pepper spray. Pepper spray வந்து ரொம்ப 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 முக்கியம். ஹேண்டி எப்பவுமே கையில் வச்சுக்கோங்க. டென்டல் கிட்டு, தலைவன் எப்போ எனக்கு தலைவலி வரும்னு சொல்ல முடியாது. அதனால் என்னோடய விக்ஸ் இது எல்லாத்தையும் இப்போ பேக் பண்ணி என்னோடய செல்ஃப் பேக்கில் வச்சுருவேன். அவ்வளோதான், நான் பேக் பண்ணி முடிச்சிட்டேன்.
ஸோ இதை இப்படி க்ளோஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. ரொம்ப அழுத்தி மூடுற மாதிரி இருக்குது எனக்கு. அது ஒன்று தான் இங்கே பக்கு பக்குன்னு இருக்குது. யாராவது என் பேக் கொஞ்சம் தூக்கி வச்சுட்டாங்கனாலே எனக்கு அப்படியே அட்டாக்கே வந்துடும். உள்ளே அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
நான் சும்மா பெருசாக எல்லாத்தையும் காமிச்சு ரொம்ப டீட்டெயில்டாலாம் இந்த வீடியோ போடல. எப்படி பேக் பண்ணி கொண்டு போகிறேன் அப்படின்னு மட்டும்தான் போட்டிருக்கேன். If in case உங்களுக்கு நான் என்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன், எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு டீட்டெயில் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து டீட்டெயில் வீடியோவாகவே ஒரு நாள் போடுறேன். பட் இன்றைக்கி எனக்கு டைமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நான் இதோட என் வீடியோவை முடிச்சுக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு போய் என் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து அதுக்கப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். யார் மூஞ்சில் முழிச்சேன்னே தெரில, காலையிலேருந்து சுற்றிட்டே இருக்கிறேன். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து நான் எங்கே ப்ரைடுக்கு போனேன், எப்படி மேக்கப் பண்ணேன், எப்படி ட்ராவல் பண்ணேன், எல்லா வீடியோவுமே நான் அப்டேட் பண்ணுறேன், அப்லோட் பண்ணுறேன். Sorry, until then bye from Nivi.